ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே 133ஆம் சங்கீதத்திலிருந்து 137ஆம் சங்கீதம் வரையிலான பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். 133ஆம் சங்கீதத்திலிருந்து 135ஆம் சங்கீதங்களும் ஆரோகண சங்கீதத்திலே அடங்கும். 133ஆம் சங்கீதம், சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று கூறுகிறது. அது ஆரோனுடைய சிரசின் மேலே ஊற்றப்பட்டு அவன் தாடியிலே வடிகிறதும் அவன் அங்கிகளிலே இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடமானது நன்மையும் இன்பமுமாக காணப்படுகிறது. கர்த்தர் அந்த இடத்திலே ஆசீர்வாதம் மற்றும் ஜீவனை கட்டளையிடுகிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடத்திலே ஒருவருக்கொருவர் மன்னிக்கிறதான தன்மை இருக்கிறது. தேவ அன்பு நிலவுகிறது. கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல நாமும் ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கும் பொழுது அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஜீவனை கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். 134ஆம் சங்கீதத்தை நாம் பார்க்கிறதான வேளையிலே, இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்திலே நிற்கும் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லோரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று கூறப்பட்டிருக்கிறது. நம்முடைய கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி கர்த்தருடைய பர்வதத்திலே நாம் அவரை நோக்கி பார்க்கிறதான வேளையிலே கர்த்தர் நமக்கு இறங்குகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே உலக பிரகாரமான இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் தருகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 135ஆம் சங்கீதம் கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள் என்று ஆரம்பிக்கிறது. கர்த்தரின் ஊழியக்காரரே அவரை துதியுங்கள். கர்த்தருடைய வீட்டிலும் தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நின்று அவரை துதியுங்கள். அவர் நல்லவர், அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள் என்று கூறுகிறது. யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்த ஜனமாகவும் தெரிந்து கொண்ட தேவன் அவர். அது மாத்திரமல்ல, அவர் பெரியவர். நம்முடைய தேவன் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்தில் உள்ள ஆழங்களிலும் தமக்கு சித்தமானவைகளை செய்கிற தேவனாக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி மழையையும் மின்னலையும் உண்டாக்குகிறார். காற்றை தமது பண்டசாலையிலிருந்து புறப்பட பண்ணுகிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர், எல்லாவற்றின் மேலும் ஆளுகை செய்கிறவர். அதனால் நாம் அவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, 8ஆம் வசனத்திலே, எகிப்திலே மனுஷருடைய தலைப்பிள்ளைகளையும் மிருகத்தின் தலையீட்டுகளையும் அடித்தார். எகிப்து தேசமே, உன் நடுவில் பார்வோன் மேலும் அவனுடைய எல்லா ஊழியக்காரரின் மேலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அனுப்பினார். இயற்கைக்கு மேல் அதிகாரம் படைத்த தேவன் அதே வேளையிலே அவர் எல்லா ஜனங்களின் மேலும் அதிகாரம் படைத்தவராக இருக்கிறார். பலத்த ஜாதிகளை அடைத்தார். எமோரியரின் ராஜாவாகிய சீகோனையும் பாசானின் ராஜாவாகிய ஓகையும் கானானின் சகல ராஜ்யங்களையும் அழித்து தமது ஜனங்களுக்காக அவர்களுடைய தேசத்தை சுதந்திரமாக கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவருடைய நாமம் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அவருடைய துதி பிரஸ்தாபம் நம் எல்லோராலும் சொல்லப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய ஜனத்திற்காக நியாயம் விசாரிக்கிற தேவன், நம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிற தேவன், அவருடைய நாமம் புகழப்பட வேண்டியது. நம்முடைய தேவன் மற்ற தேவர்களைப் போல அல்ல. அஞ்ஞானிகளுடைய தெய்வங்கள் அவைகள் வெள்ளியும் பொன்னும் விக்கிரகமானவைகளாக காணப்படுகிறது. வாயிருந்தும் பேசாதவைகள், கண்கள் இருந்தும் காணாதவைகள், காதுகள் இருந்தும் கேட்க முடியாதவைகள், சுவாசம் இல்லாதவைகளாக இருக்கிறது. அவைகளை பண்ணுகிறவர்கள், அவைகளை நம்புகிறவர்கள் அப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். நாமோ நம்முடைய தேவன் ஜீவன் உள்ளவர், அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர், அவரை உயர்த்துகிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் குடும்பத்தார், ஆரோன் குடும்பத்தார், லேவி குடும்பத்தார் கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்று சொல்லி சகல ஜனங்களும் கர்த்தருக்கு துதியையும் கனத்தையும் மகிமையையும் செலுத்த கடவர்கள் என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். தொடர்ந்து 136ஆம் சங்கீதத்திலேயும் கர்த்தரை துதிப்பதை குறித்தும் அவருடைய கிருபை எப்பொழுதும் உள்ளது என்பதையும் நாம் வாசிக்கிறோம். முதல் 9 வசனங்களை வாசிக்கும் பொழுது தாம் படைத்தவற்றிற்காக தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்து வானங்களை ஞானமாக படைத்து தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பி பெரிய சுடர்களை உண்டாக்கி பகலில் ஆள சூரியனையும் இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினதான தேவனை நாம் துதிக்க வேண்டும். அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று கூறப்பட்டிருக்கிறது. 10ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே தேவனுடைய பலத்த செய்கைகள், அவர் எகிப்திலே செய்ததான காரியங்கள், தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை பலத்த கையோடு புறப்பட பண்ணினதான செயல்கள் மாத்திரம் அல்ல, சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து தம்முடைய ஜனத்தை அதை கடந்து போக பண்ணினதும் எகிப்தியரை அதிலே மடங்கடித்ததுமான செய்கைகளையும் தொடர்ந்து வனாந்திரத்திலே தம்முடைய ஜனங்களை அற்புதமாக நடத்தின தேவன், அவர்களுக்கு விரோதமாக இருந்த ஜாதிகள், ஜனங்கள், ராஜாக்களை சங்கரித்த தேவனை நாம் துதிக்க வேண்டும். அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். 23ஆம் வசனத்திலிருந்து 26ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறதான வேளையிலே நம்முடைய தாழ்விலே நம்மை நினைத்த தேவன் அவர். அவர் நமக்காக இரக்கம் பாராட்டின தேவன், நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய தேவன், என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவரை நாம் துதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதே சமயத்திலே மாம்ச தேகம் உள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் பரலோகத்திலே வீற்றிருக்கிற தேவனாக இருக்கிறார். அவரை துதித்து நாம் மகிமைப்படுத்த வேண்டும். எல்லா துதிக்கும், எல்லா மகிமைக்கும், எல்லா கனத்திற்கும் பாத்திரமான தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். 137ஆம் சங்கீதம். யூதர்கள் தங்களுடைய சிறையிருப்பின் அனுபவத்தை இந்த சங்கீதத்திலே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து சீயோனை நினைத்து அழுதோம். அதன் நடுவில் இருக்கும் அலரி செடிகளின் மேல் எங்கள் கிண்ணறங்களை தூக்கி வைத்து அமர்ந்திருந்தோம். அங்கே கர்த்தருடைய பாட்டை பாடுங்கள் என்று புறஜாதியார் எங்களை கேட்டுக்கொண்ட பொழுது சீயோனின் பாட்டை நாங்கள் எப்படியாக இந்த இடத்திலே பாடுவது என்று சொல்லி நாங்கள் அவர்களுக்கு உத்தரவு அருளினோம் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 5ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே எருசலேமுக்காக அவர்கள் வைத்திருந்த பற்றை வெளிப்படுத்துகிறார்கள். எருசலேமே, உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக, உன்னை நினையாமலும் எருசலேமே எனக்கு முக்கியமான மகிழ்ச்சியாக நான் உன்னை எண்ணாமலும் போனால் என் நாவு என் மேல் வாயோடு மூடிக்கொள்வதாக என்று அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது எருசலேம் இசைவினைப்பான நகரம், தேவனுடைய நகரமாக இருக்கிறது. தேவனுடைய வீடு இருந்ததான நகரமாக எருசலேம் கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய காரியங்களை மறக்காதபடிக்கு ஆண்டவருடைய ஆலயத்தின் எண்ணத்தை நாம் எப்பொழுதும் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய சபையை குறித்ததான வைராக்கியம் நம்மிலே காணப்பட வேண்டும். சபை கூடி வருதலை விட்டுவிடாதபடிக்கு நாம் ஒவ்வொரு நாளும் நாம் காணப்பட வேண்டும். அதே சமயத்திலே தேவனுடைய ஆலயத்திற்காக அவருடைய சபைக்காக ஜெபிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தின் முடிவிலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே எருசலேமின் அலங்கத்தையும் எருசலேமில் இருக்கிற ஆலயத்தையும் இடித்து போடுங்கள் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர்கள் கூறினார்கள் என்கிறதான வார்த்தை கூறப்பட்டிருக்கிறது. பாபிலோன் தேசத்தார் தங்களை சிறைப்பிடித்ததான நாட்களிலே எருசலேம் ஆலயத்திற்கு செய்த காரியத்தை குறித்ததான இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது, நீ எங்களுக்கு செய்தது போல உனக்கும் செய்பவர்கள் பாக்கியவான்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, உன் குழந்தைகளை பிடித்து கல்லின் மேல் மோதி அடிக்கிறவன் பாக்கியவான் என்று கூறப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலேயும் அநேக நாட்கள் சிறையிருப்பின் அனுபவத்திலே இருந்து நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். சிறையிருப்பின் நாட்களிலேயும் நாம் ஆண்டவரை மறக்காதவர்களாக, ஆண்டவருடைய ஆலயத்தை மறக்காதவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பூட்டப்படுகிறோம். இந்த வார்த்தைகளை நாம் கடைபிடிப்போம். இந்த வார்த்தைகள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.